நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, டைரெக்டாக வந்து தகவலுக்கு போயிடலாம். பெயில் வந்து ரிஜெக்ட் பண்ணாங்க இல்லைங்களா? இப்போ இந்த மீண்டும் வந்து பெயிலுக்கான மனு தாக்கல் வந்து எப்போ பண்ண போகிறாங்கன்னா ஆகஸ்ட் ரெண்டு அல்லது அஞ்சு, இந்த ரெண்டு தேதியில் ஏதோ ஒரு தேதியில் வந்து பெயிலுக்கான மனு தாக்கல் எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி நமக்கு தெரிய வருகிறது. எது எப்படி இருந்தாலும் சரிங்க, இந்த ஆகஸ்ட் ரெண்டு அல்லது ஐந்தில் பெயில் மனு தாக்கல் பண்ணாங்கன்னா இந்த முறை பெயில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதேமாதிரி வந்து பார்த்தோன்னா இந்த விஷயத்தை வந்து அத்தாரிட்டி உறுப்பினரும் லாயரும் இடையே நடந்த உரையாடல் அப்படின்ற மாதிரி கூட சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த ஆகஸ்ட் ரெண்டு அல்லது ஐந்தில் இந்த பெயிலுக்கான மனு தாக்கல் பண்ணுறாங்களா இல்லையான்னு. அதேமாதிரி மனு தாக்கல் பண்ணி நமது எம்டி வந்து வெளியே வந்தார்னா கண்டிப்பாக உறுப்பினரிடையே மிகுந்த சந்தோஷம் இருக்கும். ஏன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு நான்கு மூன்று மாதங்களாக அவங்க வருமானம் இல்லாத தற்போது அவங்களோட சூழ்நிலை படுமோசமாக போய் கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக எப்படியா இருந்தாலும் எம்டி வெளியே வருவார், அதேமாதிரி வந்து பார்த்தோன்னா நமக்கு அமௌண்ட்டு போடுவார் அப்படின்ற மாதிரி தான் இப்போ இருக்கிற உறுப்பினர்கள் ஏதோ ஒரு வழியில் சமாளித்து கொண்டு தான் இருக்கிறாங்க. குறிப்பாக இந்த இஎம்ஐ கட்டுறது, வட்டி கட்டுறது, இந்த விஷயங்கள்லாம் தற்போது போயிட்டு தான் இருக்குது. இப்படியே வந்து ரொட்டேஷன் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன் இந்த விஷயத்தை வந்து நான் இப்போ சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், ஏன்னா பெரும்பாலும் உறுப்பினர்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே கடன் வாங்கி தான் இந்த நம்ம my V three ஆட்ஸில் போட்டிருக்காங்க. சரிங்களா? ஏதோ ஒரு வழியில் அவங்க அந்த கடத்துக்கான பணம் கட்டிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் தன்னம்பிக்கை வந்து உறுப்பினர்களிடையே மிகுந்த அதிகமாக காணப்படுகிறது. ஏன்னா எப்படியும் எம்டி வெளியே வந்துடுவார் அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக அதேமாதிரி தான் நாங்களும் காத்துட்ருக்கோம். எம்டி வெளியே வந்தோடனே கண்டிப்பாக பணம் போடுவார். ஏன்னா வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமாக ட்ராவல் பண்ணுறோம். அப்படி இருக்கும்போது நம்பிக்கை மிக மிக அதிகம் நமக்கு. அதேமாதிரி உறுப்பினர்களும் அப்படி தான் இருக்கிறாங்க. எனவே பொறுத்திருந்து பார்க்கலாம். கண்டிப்பாக எம்டி வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்தவுடன் அனைவருக்கும் வந்து கண்டிப்பாக அமௌண்ட்டு அதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம் அப்படின்ற மாதிரி தான் எங்களுக்கு தெரியுது. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா முதல்ல இந்த ஜனவரி பிப்ரவரியில் அந்த ஐடி போட்டாங்க இல்லைங்களா, கண்டிப்பாக ரொம்ப பாவம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் வந்து போட்டிருப்பாங்க. ஸோ அவங்க ஒரு அமௌண்ட்டு கூட எடுத்துருக்க மாட்டாங்க.
இது வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க அவங்களும். சரி, இருந்தாலும் வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக கூட அவங்களுக்கு அந்த அமௌண்ட்டு முதல் வேலையாக கொடுக்கலாம், அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. ஏன்னா அவங்க ரொம்ப எதிர்பார்ப்புடன் நமது my V three ஆட்ஸுக்கு உள்ளே வந்திருப்பாங்க. இருந்தாலும் வந்து கண்டிப்பாக நம்ம நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா என்ன முடிவு பண்ணுறாங்களோ பொறுத்திருந்து பார்க்கலாம். முதல்ல நமக்கு ஃபஸ்ட்டு வேலையாக வந்து பார்த்திங்கன்னா எம்டி வந்து வெளியே வரணும், சரிங்களா? அதுதான் இம்பார்ட்டன்ட். அவர் வெளியே வந்துட்டால் கண்டிப்பாக அது எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா வந்து எல்லா உறுப்பினருமே கண்டிப்பாக ஏதோ ஒரு வழியில் வந்து அவர் ஹெல்ப் பண்ணுவார், அதில் இல்லை எந்த வித சந்தேகமும் வேண்டாம். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த ஆகஸ்ட்டு ரெண்டு அல்லது ஐந்து பெயில் மனு தாக்கல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக பண்ணால் ரொம்ப நல்லது. முக்கியமாக அவருக்கு ஜாமீன் கிடைப்பது மிக மிக நல்லது. உறுப்பினர்களும் மகிழ்ச்சி அடைவாங்க. மீண்டும் அடுத்த ஒரு அப்டேட்டில் சந்திக்கிறேன். நன்றி.